ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு brownie ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். ஸோ இந்த brownie recipe வந்து நம்ம கமர்ஷியலாக நம்ம வந்து ஒரு பேக்கரிக்கோ இல்லை ஒரு டீ ஷாப்புக்கோ இல்லை நம்ம வந்து ஒரு கஃபேக்கோ நம்ம வந்து பல்காக ப்ரௌனி ஆர்டர்ஸ் வந்து எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆஸ் யூஷுவல் வந்து பட்டரும் சாக்லேட்டும் வந்து மெல்ட் பண்ணி எடுப்போம் ப்ரௌனிக்கு. ஸோ இந்த ப்ரௌனிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டர் சேர்த்துட்டு பட்டருக்கு பதிலாக நம்ம ஆயிலும் சாக்லேட்டும் வந்து மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதோட மெஷர்மெண்ட் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து பட்டரில் செய்கிற அதே ப்ரௌனி டேஸ்ட் தான் வரும். இதில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. நீங்கள் தாராளமாக இந்த ப்ரௌனி ரெசிபியை கமர்ஷியலாக நீங்கள் வந்து வெளியில் வந்து பல்க் ஆர்டர் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து செய்யலாம். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் போய் செக் பண்ணி நீங்கள் பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் வந்து ஒரு முட்டை வந்து எடுத்திருக்கேன். ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டு அதை நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ரௌனி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நமக்கு வெயிட் வந்து 300 கிராம் வரும். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் கேஜ், அதாவது ஒரு 250 கிராம் அளவுக்கு வரும். இதே உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே நீங்கள் வந்து டபுள் ஆக்கிக்கோங்க. இப்போ அந்த எக்கு வந்து நல்லா பிளெண்ட் ஆனதுக்கப்புறம் அது கூடவே நான் வந்து ஒயிட் சுகரும் ப்ரௌன் சுகரும் எடுத்து வச்சுருக்கேன், அதாவது நாட்டு சக்கரை. இது ரெண்டுமே வந்து பவுடர் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து ப்ரௌன் சுகர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஒயிட் சுகர் மட்டுமே இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி நாட்டு சக்கரை சேர்க்கும் போது அந்த ப்ரௌனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபட்ஜியாக இருக்கும், அதோட டேஸ்ட்டுமே வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். நம்ம வந்து வீட்டில் செய்யும்போது செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கமர்ஷியலாக வெளியில் வந்து நீங்கள் பல்காக ஆர்டர்ஸ் ஏதாவது ஒரு பேக்கரிக்கோ இல்லை ஏதாவது ஒரு கஃபேக்கோ கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ரௌன் சுகரை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒயிட் சுகரே வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சக்கரை வந்து நல்லா கரையிற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு விஸ்க் வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம வந்து அந்த ஆயிலும் சாக்லேட்டும் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஆயிலும் சாக்லேட்டும் நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. லேசாக வந்து சூடாக இருக்கலாம், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப சூடாக இருக்கும்போது நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா அந்த முட்டையில் வந்து நம்ம சேர்க்கும்போது அந்த எக் வந்து ஒரு மாதிரி பாயில் ஆன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. நார்மலாக லைட்டாக ஹீட் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆயிலும் பட்டரும் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் ஆயிலும் சாக்லேட்டும் சேர்த்ததுக்கப்புறம் நம்மளோட அந்த ப்ரௌனியோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி டைட் ஆகும். அந்த மாதிரி ஆகும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி டைட் ஆகுது அப்படின்னு நீங்கள் இதுக்கு பதிலாக தண்ணியோ இல்லை பாலோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதுதான் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வந்து சேர்க்கலாம். இதில் வந்து நம்ம மைதா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பவுடர், வெனிலா எசன்ஸ் இது எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்குமே வந்து நம்ம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் எக்லெஸ்க்கு மட்டும்தான் நம்ம வந்து பேக்கிங் பவுடர் மட்டும் ஆட் பண்ணுவோம். அதுவும் பேக்கிங் சோடா கிடையாது. மற்றபடி வந்து எக்கு சேர்த்து செய்கிறதுக்கு வந்து நமக்கு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் ரெண்டுமே தேவையில்லை. இதில் வந்து மைதாவும் கொக்கோ பவுடரும் ஒரு பிஞ்சு சால்ட்டு இது ரெண்டுமே மூணுமே சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி சலிச்சு சேர்த்துக்கோங்க. ஏன் இந்த மாதிரி சலிச்சு சேர்க்குறோம் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம கொக்கோ பவுடர்லேயும் சரி மைதாலையும் சரி ஒரு சில கட்டிகள்லாம் இருக்கும். நம்ம அப்படியே டேரெக்டாக சேர்க்கும்போது அங்கங்கே வந்து அது நின்றுக்கும். அந்த மாதிரி நிற்கும்போது நம்ம அது வந்து நல்லா இருக்காது நமக்கு வந்து பேக்காகி வரும்போது. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி சலிச்சுட்டு நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இருக்கும்போதே நீங்கள் வந்து ஓடிஜியில் ரெடி பண்ணுறீங்கனாலும் ஒரு 10 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க 180 டிகிரி செல்சியஸில். இல்லை நீங்கள் ஸ்டவ் டாப்பில் ரெடி பண்ணுறதா இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரௌனி பேட்டர் வந்து ஒரு டின்னில் மாற்றிட்டு நம்ம வந்து ஒரு 35 நிமிஷம் வந்து பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா பர்ஃபெக்டான க்ரிங்கிள் டாப்பான ப்ரௌனி வந்து கிடச்சிரும். நான் வந்து 250 கிராம் செய்கிற அளவுக்கு ஒரு டின் இருக்குது. ஸோ அந்த டின்னில் தான் வந்து இந்த ப்ரௌனி பேட்டர் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து 6 இன்ச்சிலேருந்து 8 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக ஆட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். உங்களுக்கு வந்து ப்ரௌனி பீஸ் வந்து நல்லா பெருசாக வேணும் அப்படின்னா டின்னோட சைஸை வந்து குறைச்சிக்கோங்க. அதாவது ஹைட்டாக வேணும் அப்படின்னா. ஸோ ப்ரௌனியோட பீஸ் வந்து எனக்கு அதிகமாக வேணும், வெயிட் அதிகமாக வேணும், அதாவது வெயிட் அதிகமாக வேணும் அப்படின்னா டின்னோட சைஸை குறைச்சிக்கோங்க. ஸோ எனக்கு வந்து ப்ரௌனி பீசஸ் அதிகமாக வேணும் அப்படின்னா டின்னோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரௌனி பீசஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பேட்டரை ஃபில் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்யூவர் வச்சு நம்ம வந்து ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து ஓடிஜியில் வச்சு ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 35 நிமிஷம் வரைக்கும் மட்டும் பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஃபஜ்ஜியான க்ரிங்கிள் டாப் ப்ரௌனி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இப்போ நல்லா பேக் ஆகி எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், மேலே எந்த அளவுக்கு நமக்கு க்ரிங்கிள் டாப் வந்து இந்த க்ரிங்கிள் டாப் வந்து சூப்பராக ஃபார்ம் ஆகி வந்திருக்கு. நம்ம பட்டரில் செய்கிற அதே டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து இதை வெளியில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அதில் பட்டரை நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்களா இல்லைன்னா அவங்களுக்கு தெரியவே தெரியாது. கண்டிப்பாக வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஃபஜ்ஜியாக இருக்குன்னு தெரியும். நான் அந்த கத்தியை வச்சு எடுக்கும்போதே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ரௌனி ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ஹோம் பேக்கராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் லிஸ்ட்டில் வந்து மெனுவில் இந்த ப்ரௌனி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கமர்ஷியலாக நீங்கள் வெளியில் வந்து ஏதாவது கடைகளுக்கு சப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ரௌனி ரெசிபியை தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட சேனலில் வந்து நிறைய ப்ரௌனி ரெசிபி இருக்குது, கேக் ரெசிபி இருக்குது. ஸோ எல்லாமே வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் இது போல் ப்ரௌனிஸ், கேக்ஸ், டீ கேக்ஸ், முட்டை மிட்டாய், தம் ரொட்டி இதெல்லாம் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நம்மகிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட இன்ஸ்டா பேஜும் கீழே நான் வந்து டேக் பண்ணுறேன், அதோட லிங்க் வந்து இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த ப்ரௌனி ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட மெனுவில் ஆட் பண்ணிக்கோங்க. Thank you.